Chanakya International Academy உங்களுக்குள் இருக்கும் தலைவரை வெளிக்கொண்டு வரும் பியூர் பாலிடிக்ஸ் பயிற்சி பட்டறை. நேரடி மற்றும் இணைய வழி. Contact seven double three double eight two four two four two.
என் பேர் அபினேஷ். இப்போ நடை பஹ்ரைன் நடைபெற்ற எயிட்டீன் ஏசியன் கேம் யூத் கேம்ஸ் இந்தியாவுக்கு தங்கப்பதக்கம் வென்றிருக்கேன். ரொம்ப எனக்கு மகிழ்ச்சியாக இருக்குது. எனக்கு இது எங்கள் ஊர் வந்து வடுவூர், திருவாரூர் மாவட்டம் வடுவூர் மண்ணையர் தெரு. நான் வந்து அங்கேருந்து கபடி விளையாட ஆரம்பித்தேன். என் கிளப் வந்து ஏஎம்சி வடுவூர். நான் படித்தது எங்கள் எனக்கு அப்பா இல்லை, எங்கள் அம்மா மட்டும் தான். எனக்கு நாலு வயசுல போது எங்கள் அப்பா இறந்துட்டாங்க. எங்கள் அம்மா மட்டும் தான் வளர்த்தாங்க. எனக்கு ரெண்டு தங்கச்சி இருக்குது. நான் படித்ததெல்லாம் வந்து எஸ்டிடி தேனியில் படித்தேன். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது இருபத்தஞ்சி ஏழு ஆறு வருஷம் எஸ்டிடி தேனியில் தான் படிச்சிருந்தேன். இப்போ வந்து எனக்கு அங்கே கோச்சாக இருந்த ராஜேஷ் சார், நாகராஜ் ஒரு நன்றி சொல்லிக்கிறேன். இது மாதிரி எனக்கு உறுதுணையாக இருந்த தமிழ்நாடு அமைச்சர் தலைவர் கம தமிழ்நாடு தமிழ்நாடு அமைச்சர் கபடி கழகம் தலைவர் சோலைராஜா சோலை சோலைராஜா சார் அவருக்கும், செயலாளர் சபிவுல்லா சார் அவருக்கும், எங்கள் திருவாரூர் டிஸ்ட்ரிக்ட் மா திரு திருவாரூர் டிஸ்ட்ரிக்ட் மாவட்ட அமைச்சர் கபடி தலைவர் ராஜேந்திர சாருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். இதுமாதிரி இப்போ நான் வந்து பிஏ எக்கனாமிக்ஸ் வேல்ஸ் யூனிவர்சிட்டியில் படிக்கிறேன். அங்கே எனக்கு கோச் வந்து புவி சார் தான் அங்கே இருக்கார். அவருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன். தலைவரை சந்திச்சேன். சந்திச்சு இந்த மாதிரி எனக்கு வாழ்த்து சொன்னார். வாழ்த்து சொல்லி காசு ஊக்கத்தொகை காசு ரூபாய் ஐம்பது ஐம்பதாயிரம் கொடுத்தாரு. அது மூலமாக அரச அரசாங்க வேலை வாய்ப்பும் ஒரு வீடும் ஏற்படுத்தி தர சொன்னார். ரொம்ப நன்றி சார் அவருக்கு.